அளவில் தென்படுது. இது செகண்ட் வேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியல. செகண்ட் வேவ்னு சொல்லி நான் பயப்படுத்தவும் விரும்பல. பட் how ever நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எங்கெல்லாம் கொரோனா ஏறி இறங்குச்சோ அங்க திரும்பியும் செகண்ட் வேவ் கண்டிப்பா வந்துச்சு. கேரளாவாகட்டும், டெல்லி ஆகட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா யூரோப்ல இருக்க அத்தனை கண்ட்ரிஸ் ஆகட்டும், எல்லா பக்கமும் செகண்ட் வேவ் வந்துச்சு. அது அதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா செகண்ட் வேவ்ன்றது ஒரு பாசிபிலிட்டி வரும்னு சொல்ல வரல, ஒரு பாசிபிலிட்டி. அதுக்கு ஏத்த மாதிரியே ஒரு ஒரு ஒன்றரை மாசமா சுத்தமாவே பெருசா அதை பத்தி கேஸே இல்லாம கால்ஸே இல்லாம இருந்தது. கிட்ட இந்த கடைசி ஒரு வாரம் பத்து நாளா கொஞ்சம் அதிக அளவுல நான் பாக்குறேன். ஸோ அதனால இது ஒரு செகண்ட் வேவுக்காக ஆரம்பமா இருக்கலாம். இல்லாம இருந்துட்டா சந்தோஷம். பட் அப்படி தப்பி தவறி இருந்துச்சுன்னா நம்ம நம்மளை பார்த்துக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு டைம்ல இருக்கும். ஏன் கேட்குறோம்னா முன்னாடி எப்பெல்லாமே க நமக்கு வந்து கேசஸ் இருந்தப்ப எல்லாமே ஏதோ ஒரு வகையான லாக்டவுன் இருந்துச்சு, நம்மளும் பயந்து வீட்டில் இருந்தோம், அதிக அளவுல ஒரு ஒரு கேதரிங்ஸ் போல. பட் இப்ப கடைசி ஒரு மாசம் ஒன்றரை மாசமா கவனிச்சிங்கன்னா கல்யாணத்துக்கு நம்ம போறது, பழைய மாதிரியே கல்யாணத்துல கூட்டம் சேர்றது, ஹோட்டல்ஸுக்கு போறது, டிராவல் பண்றது, ஃப்ளைட்ல போறது, மக்களை மீட் பண்றது, டின்னர் அப்படின்னு நம்ம இந்த சோஷியல் கேதரிங்ஸ் ரொம்ப அதிக அளவுல கிட்டத்தட்ட நார்மல்லே சொல்லலாம் அந்த அளவுல நாம இப்ப இருக்கோம். தப்பு இல்லை, அஃப்கோர்ஸ் எத்தனை நாள் வீட்டுக்குள்ளேயே பூட்டி உட்காந்துட்டு இருக்காது. பட் how ever so இப்போ ரொம்ப அதிக அளவுல நமக்கு சோஷியல் கேதரிங்ஸ் இருக்கிறப்ப இப்ப செகண்ட் வேவ் வந்துச்சுன்னா முன்ன விடவே பரவல் ரொம்ப அதிகமா இருக்கும். திருப்பியும் சொல்றேன், நான் வந்து பயப்படுத்தவோ கர்வ் வந்துருச்சோ நான் ஒரு எபிடமியாலஜிஸ்டோ இல்லை. அப்படி இது செகண்ட் வேவோட ஆரம்பமா இருந்துட்டால் பாதிப்பு இன்னமுமே அதிக அளவுல இருக்கும்ன்றத ஒரு வார்ன் பண்றேன். அதனால இந்த டைம்ல இன்னமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா எல்லாரும் இருந்துக்கிறது பெட்டர். ஓவர் நம்மளோட ஒர்க்கை நாம பண்ணி தான் ஆகணும், முக்கியமான விஷயத்துக்கு போய் தான் ஆகணும். பட் அவர் எங்கெல்லாம் உங்களால வந்து ஒரு சோஷியல் கேதரிங்கை கம்மி பண்ண முடியுமோ, எங்கெல்லாம் ஒரு சோஷியல் டிஸ்டன்சிங் வச்சிக்க முடியுமோ, ப்ளீஸ் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது என்னோட ஒரு ஒரு personal request and advice. Because again எங்கெல்லாம் செகண்ட் கர்வ் வந்துச்சோ அங்கே அந்த நம்பர் ஆஃப் கேசஸ் செகண்ட் வேவ்ல ஃபர்ஸ்ட் கர்வை விட அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம இதில் ஃபர்ஸ்ட்லேயே அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ செகண்ட் வேவ் வந்துச்சுன்னா அகெயின் பாதிப்பு ரொம்ப அதிக அளவில் இருக்கலாம். ஹவவர் நம்ம நம்ம ஊரில் நம்மளோட ஹாஸ்பிட்டல்ஸும் ஆகட்டும் சரி, மருத்துவர்களும் ஆகட்டும் சரி, நம்ம ஃபர்ஸ்ட் கர்வ்லேயுமே அதனால வரக்கூடிய மார்டாலிட்டிஸ் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. பட் அதுக்குன்னு சொல்லி நம்ம அலட்சியமாக இருக்க முடியாது. திருப்பி ஏன் சொல்றேன்னா, இங்கே நம்மளோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க, நம்ம ஒருத்தர்னால பல பேர்த்துக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதுதான் டேஞ்சர். இப்போ நம்ம கிட்ட வந்து நம்ம கிட்டே நின்றும்னா வேற, பட் நம்ம இன்னொருத்தருக்கு நாம வந்து டேஞ்சரஸா இருக்கிறதுன்றதும் கண்டிப்பா நம்ம அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு விஷயம். ஸோ அதனால again my gentle request is, அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஒரு பொங்கல் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது, கேதரிங்ஸ் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் முடியுமோ please to avoid, because as always நம்ம தான் நம்மளை பார்த்துக்க முடியும். So stay safe and stay responsible and take care of yourselves, and hopefully we will sail all this through safe again. Thank you.